அன்பான பக்தர்கள் பொதுமக்களே, தற்போது முழு தேர் வெள்ளோட்டம் செல்வதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து வாய்க்கால் பாலத்தின் கிழக்கே உள்ள டூ வீலர்கள் அனைத்தையும் எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறையினருக்கு முழு முழு ஒத்துழைப்பு அளித்து டூ வீலர்கள் அனைத்தையும் எடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்க இருசக்கர வாகனத்தை தயவு செய்து எடுங்க. இந்த சூட்டு தீபம் கோவிலை சுத்தி கொண்டு வராங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இருசக்கர வாகனம், கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இருசக்கர தயவு செய்து எடுத்துருங்க. கோவில் சுற்றி சூட்டு தீபம் கொண்டு வராங்க. தயவு செய்து கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இருசக்கர வாகனம் எடுத்துருங்க. இங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மந்தகலத்தில் அல்லது வாய்க்கா பாலத்துக்கு மேற்காலே தயவு செய்து இருசக்கர வாகனத்தை எல்லாத்தையும் நிறுத்திட்டு வாங்க. இங்க நீங்க இருசக்கர வாகனம் வந்தீங்கன்னா கொண்டாந்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்க மாட்டாங்க. தயவு செய்து வாய்க்கா பாலத்துக்கு கிழக்க எந்த வண்டிகளையும் கொண்டு வராதீங்க, நிப்பாட்டாதீங்க. அங்க இருக்க கடைகளும் தயவு செய்து நிறுத்திக்கங்க. அங்க இருக்கிற வண்டி இருசக்கர வாகனம் தயவு செய்து எடுத்து அதெல்லாம் வாய்க்கா பாலத்துக்கு மேற்க கொண்டு போயிருங்க. வாய்க்கா பாலத்துக்கு கிழக்கு நமது காவல்துறை அதிகாரிகள் உங்களது வாகனத்தை அனுமதிக்க மாட்டார்கள். நீங்கள் அங்கு வரும்பொழுதே பத்திரமாக நிறுத்தி பாதுகாப்பாக நிறுத்திட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் உங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. பெண்கள் தங்களது பொருள்களை, குழந்தைகளை செல்லக்கூடிய அந்த தேரை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இரு கண்கள் போதாது. ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் பாதுகாப்பாக வந்திருந்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் தரும் ஆலோசனையின்படி இந்த இடத்துக்கு வந்து இந்த அம்பாளை தரிசனம் செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாலத்துக்கு கிழக்க தயவு செய்து சாருங்க, எந்த இருசக்கர வாகனத்தையும் அனுமதிக்காதீங்க சார். பக்தர்கள் அனைவரும் அங்கேயே நிறுத்திவிட்டு பாதுகாப்பாக சைடு போட்டு பாதுகாப்பாக நிறுத்திட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கும்பல் அதிகமாக வர இருப்பதால் தயவு செய்து இருசக்கர வாகனம் பாலத்துக்கு கிழக்க கொண்டு வராதீங்க.